சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. செங்கோட்டையன் அவர்களுடன் இணைந்த இருபத்தி ஏழு அதிமுகவின் எம்எல்ஏக்கள் நேற்று கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடந்த அதிமுக செயல் வீரர்கள் கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளர்கள் உள்ளே புகுந்து அடிதடியில் ஈடுபட்டதில் செங்கோட்டையன் அவர்களுக்கு தலையில் காயம் ஏற்பட்டு, மேலும் அதிமுகவின் உட்கட்சி மோதல் வெட்ட வெளிச்சத்தில் வந்துவிட்டது. செங்கோட்டையன் அவர்கள் பொதுச் செயலாளர் பதவிற்கு ஆசைப்படுகிறாரா என்று தற்பொழுது உட்கட்சி மோதலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாஜி அமைச்சர்களிடம் கேள்விகளை முன்வைத்திருக்கிறார். அப்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் கூறுவது என்னவென்றால், நான் பதவிற்கு ஆசைப்பட்டிருந்தால் கூவத்தூர் கூட்டத்தின் பொழுதே சசிகலா அவர்களிடம் பேசி நான் முதல்வராக தேர்வு செய்திருப்பேன். மேலும் எனக்கு ஆதரவாக அப்பொழுதே பல எம்எல்ஏக்களும் அமைச்சர்களும் இருந்தார்கள். மேலும் நீ கொடுத்த பணத்தை வைத்துதான் எம்எல்ஏக்கள் உன் பக்கம் இருந்தார்களே தவிர அதிமுக வெற்றியடைய வேண்டும், அதிமுக தோல்வி அடைந்துவிடக்கூடாது, கூட்டணி உடைந்துவிடக்கூடாது, ஆட்சி கலைந்துவிடக்கூடாது என்ற ஒரே காரணத்திற்காக மட்டும்தான் நான் உனது பின்னால் நின்றேனே தவிர உன்னை பொதுச் செயலாளராகவும் முதல்வராகவும் அழகு பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு கிடையாது. தொண்டர்கள் தான் எனக்கு பக்கபலமாக இருக்க வேண்டும் என்பது உறுதியாக அன்று நினைத்தேன் என்று செங்கோட்டையன் அவர்கள் மாஜி அமைச்சர்களிடமும் நேரடியாக தெரிவித்துவிட்டார். தற்பொழுது இருபத்தி ஏழு எம்எல்ஏக்கள் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக இருப்பதால் செங்கோட்டையன் அவர்கள் கூறுவதை எடப்பாடி கேட்டுத்தான் ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் தற்பொழுது இருக்கிறார். செங்கோட்டையன் அவர்கள் கொடுக்கக்கூடிய நிபந்தனைகள் என்ன என்பதை நாம் பார்க்கும் பொழுது அதிமுக ஒன்றிணைய வேண்டும். இரண்டாவதாக ஓபிஎஸ், சசிகலா, வைத்திலிங்கம் இவர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து அதிமுகவில் மீண்டும் அவர்களுக்கு முக்கிய பதவி கொடுக்க வேண்டும். மூன்றாவதாக பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்பதையும் தெள்ள தெளிவாக செங்கோட்டையன் அவர்கள் கூறியுள்ளார். நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி வைக்காத காரணத்தினால்தான் முப்பது இடங்களுக்கு மேலாக நாம் தோல்வியே அடைந்திருக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது என்றும், கூட்டணி வைத்திருந்தால் நிச்சயம் முப்பது தொகுதிகளுக்கு மேலாக வெற்றியடைந்திருப்போம். ஆனால் தற்பொழுது கைவசம் ஒரு எம்பிக்கள் கூட அதிமுகவில் இல்லை என்பதையும் செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடியிடம் தெரிவித்திருக்கிறார். மீண்டும் உன்னுடைய பொதுச் செயலாளர் பதவிற்காக நீ இவ்வாறு செய்து கொண்டிருந்தால் நிச்சயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு தொண்டர்கள் அனைவரும் உன்னை எதிர்த்து நடுரோட்டில் பிரச்சாரமும் போராட்டத்தையும் நடத்துவார்கள். இதுதான் உன் ஆசையா என்றும், உன்னுடைய ஆதரவாளர்கள் கூலிப்படைகள் போல் அதிமுகவின் நிகழ்ச்சியிலேயே கலவரத்தை ஏற்படுத்துவதாகவும் தெரிவித்திருக்கிறார்.